வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, 12 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாபெரும் ஓர் சம்பவம், நடத்தி காட்டப்போகும் இரண்டு கிரக செயற்கை, கிடைக்கப் போகும் யோக பலன் என்ன, இன்றைய பதிவில் பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீனராசியில் பிறந்த நண்பர்களே, 2025ஆம் வருடத்தில் ஏழரை சனி, அதுவும் குறிப்பாக ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. எதிலும் கவனம் நிதானம் தேவை. நாளைக்கு நடக்க போகிறத நினச்சி இன்றைக்கே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காதீங்க. அதே போல் அவசரம், பயம், தயக்கம், நடுக்கம் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத அந்த கற்பனை, தேவையில்லாத சிந்தனை உங்களுக்கு வேண்டாம். ஆனால் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். வேலை இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது, வேலை கூடுதலாக தான் இருக்கும். கண்டிப்பாக வேலை வருமானம் இதில் தடை இருக்காது. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் 12 வருடங்களுக்கு பிறகு கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்குது. அதாவது குரு, தேவர்களுக்கு குரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி அவர் இருக்கக்கூடிய வீட்டில் அசுரர்களுக்கு குரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இணைந்து இருந்தால் அது கஜலட்சுமி யோகத்தை உருவாக்கும். அதனுடைய அடிப்படையில் இந்த வருடம் 2025 மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு ஜூலை 26ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியிலிருந்து சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து அந்த மிதுன ராசிக்கு போகிறார், குருவோடு இணைகிறார். அப்போ இந்த வருஷம் கஜலட்சுமி யோகம் உருவாகுது. மிதுன ராசிக்கு மீண்டும் குரு பகவான் வர வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆகும். அப்போ ஏற்கனவே 12 வருடங்களுக்கு பிறகு தான் இப்போ மிதுனத்துக்கு குரு வந்திருக்கிறார். அப்படி பார்க்கும்போது மீனராசிக்காரருக்கு என்னென்ன நன்மை நடக்கும்? முதல்ல அசையும் சொத்து, அசையா சொத்து, அழிக்க முடியாத சொத்து, இந்த மூன்று மாபெரும் சொத்துக்கள் விஷயத்தில் யோகங்கள் உங்களுக்கு உண்டு. அதில் முதல்ல கார் வாங்கணும், டூ வீலர் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ற உங்கள் ஆசை கனவு நனவாகும். அல்லது கார் டூ வீலர் வண்டி வாகனத்தை மாற்றுவீங்க. அல்லது ரொம்ப நாளாக செலவு பண்ணி சரி பண்ண முடியாத அந்த கார் வண்டி வாகனத்தை சரி பண்ணுவீங்க. இதுக்கு யோகம் உண்டு. அன்பளிப்பாக கிஃப்டாக கார் வண்டி வாகனம் உங்களுக்கு கிடைக்கலாம். அல்லது மற்றவங்களுடைய கார் வண்டி வாகனத்தை நீங்கள் கொஞ்ச நாளைக்கு அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உண்டு. அல்லது ஆடம்பர கார், ஆடம்பர பைக்கில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கிஃப்டாக, அன்பளிப்பாக, பரிசாக ஏதோ ஒரு காரண ரீதியாக உங்களுக்கு இனாமாகவோ கூட தங்கம் அல்லது வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வந்து சேரலாம். ஸோ உள்ளது நீங்கள் ஒரு விசேஷம் வச்சு உங்களுக்கு ஒரு சீர்வரிசையாக அது வந்து சேரலாம். இப்படி மீனராசிக்காரங்களுக்கு ஏதேனும் ஒரு விசேஷ காரணமாக தங்கமோ வெள்ளியோ உங்களுக்கு பொருள் வந்து சேரும்.
இது அசையும் சொத்துக்கள். அடுத்து அசையா சொத்து, கட்டிய வீடு வாங்குறதுக்கும் அல்லது வீட்டை புதுப்பிக்கிறதுக்கும் யோகம் உண்டு. அதுவும் குறிப்பிட்டு தொழிலுக்குண்டான ஒரு இடம், கடை போன்ற உருவாக்க போகிறீங்க. ஒன்று இடம் நிலம் வாங்கி வீடு கட்டுவீங்க, இல்லை வீடு வாங்குவீங்க. அல்லது தொழிலுக்காக ஒரு கடை ஏற்பாடு பண்ணுறது, தொழிலுக்குண்டான வேலைகளை நீங்கள் ஆரம்பிப்பீங்க, அதுக்குண்டான இடத்தை நீங்கள் மாற்றுவீர்கள். இதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து மூன்றாவது அழிக்க முடியாத சொத்து. அழிக்க முடியாத சொத்து எதுனா கல்வி, படிப்பு. யாராலும் திருட முடியாது, அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட சொத்தில் முதல்ல கலைத்துறை சார்ந்த படிப்புகள், சினிமா, செய்தி ஊடகங்கள், ஃபோட்டோ, கேமரா, டைரக்டர், இப்படி சினி ஃபீல்டு சம்பந்தமான படிப்புகள் மற்றும் டிசைனிங் சம்பந்தமான கோர்ஸ் மற்றும் ஆடை வடிவமைப்பு மற்றும் அழகு நிலை சார்ந்தங்கள், பியூட்டி பார்லர், பிரைடல் ஸ்டூடியோ, இப்படி போன்ற கலைத்துறை சார்ந்த விஷயங்கள். ஸோ இதெல்லாம் கற்றுக்கொண்டு இதன் ரீதியாக பட்டம், பெயர், புகழ் நீங்கள் பெறுவீர்கள். அதன் ரீதியாக வருமானம் பெறுவீங்க. அடுத்து மருத்துவம் மற்றும் டீச்சிங் லைன், அடுத்து ஆன்மீக வழிகள். இந்த வழிகளில் தொழிலும் அல்லது படிப்போ உங்களுக்கு அமைஞ்சு அதன் ரீதியாக ஒரு லாபங்கள் பெறுவீங்க. சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் இந்த விஷயத்தில் நன்மைகள் உண்டு. 12 வருடங்களுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு. சரியாக பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சரியாக செட்டில் ஆகிக்கிற முடியும். மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.